அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டுக்கோட்டை கரு முருகானந்தம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டுக்கோட்டை கரு முருகானந்தம், ஜோதிடர். ONLINE BAKTHI TV பெரிதினும் பெரிதுகேள் டிவியில் வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு ஒளிபரப்பாகும் இந்த நேர்காணல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நட்சத்திர சூட்சுமங்களை நான் சொல்லி வருகிறேன். அவைகளை நீங்கள் காணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் போயிட்டு அதில் லிங்க் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். வணக்கம். இப்பொழுது கர்ம வினையை தீர்க்கும் நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். இப்போ ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு நட்சத்திரம் வரும். அப்போ சார் நான் வந்து சுபிட்சமே இல்லை சார், ரொம்ப கடன் பட்டிருக்கேன், ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கேன், என்னால் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது சார், வாழ்க்கை நடத்தவே சிரமமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா இதில் என்ன காரணம்னா கர்ம வினை இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த கர்ம வினை இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி நடக்குது என்ன விவரம் தெரியாது நமக்கு, நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ போன ஜென்ம கர்மா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வினையை செய்து கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரம்னு ஒன்று வரும். அது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பத்தாவது நட்சத்திரம் உங்களுக்கு அந்த கர்ம நட்சத்திரமாக வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கர்ம நட்சத்திரத்தில் தான் திசை நடத்துது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. அந்த கர்ம நட்சத்திரத்தினுடைய நோட்டிஃபிகேஷன், அதாவது அந்த கர்ம நட்சத்திரத்தினுடைய பொருளை நீங்கள் தானம் பண்ணிக்கிட்டே வரணும். தானம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த கர்மம் உங்களுக்கு தொலைந்து போகும். அந்த கர்ம வினைக்கு ஏற்றாற்போல் உங்களுடைய வாழ்வு வளமாகும். அப்போ உங்களுக்கு அஸ்வினி பத்தாவது நட்சத்திரமாக உங்களுக்கு வருது. நீங்கள் என்ன சார் பண்ணணும்? அதனுடைய உயிர் காரகத்துவம் என்ன? அவர் ஞானக்காரகன், அது வேறு விஷயம். ஆனால் மனம் பித்து பிடித்து போகக்கூடிய அந்த கிரகம். அப்போ மனம் பித்து பிடித்து போனவங்களுக்கு நீங்கள் உதவணும்.
பைத்தியம் பிடித்தவர்களுக்கு உதவணும். அந்த அஸ்வினி நட்சத்திரம் வர்ற நாளில் நீங்கள் உதவுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கர்ம வினை விலகும். பரணி உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது சார். நீங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, திருமணம் ஆகாத ஏழ்மை நிலையில் உள்ள இளம் பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் செய்யணும். அல்லது திருமணத்தை நீங்கள் அவங்களுக்கு முன்னின்று எடுத்து நடத்தணும். நடத்துனீங்கன்னா அந்த போன ஜென்ம கர்ம வினை உங்களுக்கு விலகும். கிருத்திகை உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது அப்படின்னா முருகன் கோவிலுக்கு சென்று உழவார பணி செய்யணும். செவ்வாய்க்கிழமை நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று உழவார பணி செய்யணும். இதை நீங்கள் இதை தொடர்ந்து செய்யணும். பத்தாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இல்லை, திசை நடத்தலை, அது சும்மா தான் இருக்குது அப்படின்னாலும் அந்த வைப்ரேஷன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ரோகிணி உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? தாயாருக்கு பாத பூஜை பண்ணணும். தாயாருக்கு பாத பூஜை பண்ணிங்கன்னா அந்த கர்ம வினை உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக ரோகிணி வரும்பொழுது அந்த கர்ம வினை விலகும். திங்கட்கிழமை நாளில் நீங்கள் பாத பூஜை பண்ணணும். அடுத்து மிருகசிரிடம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது. ஓசூரில் உள்ள சந்திர சூரியேஸ்வரர் கோவிலுக்கு சென்று உழவார பணி செய்யணும். இல்லைன்னா திங்களூர் சந்திரன் கோவிலுக்கு சென்று அங்கே உழவார பணி செய்யணும். இதை செஞ்சீங்கன்னா கர்ம வினை உங்களுக்கு விலகும். அடுத்து திருவாதிரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னுடைய தந்தைக்கு பாத பூஜை பண்ணணும். அப்படி இல்லைன்னா தந்தை மாதிரி உள்ளவங்களுக்கு பாத பூஜை பண்ணணும். சார் ரெண்டு பேருமே எனக்கு இல்லை சார் அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சென்று உழவார பணி செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை நாளில் இதை செய்யணும். நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் போல் போகலாம், இல்லது மூணு மாதத்துக்கு ஒரு ரூபா போகலாம், இல்லது நாலு மாதத்துக்கு ஒரு ரூபா போகலாம். போயிட்டு இதில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கர்ம வினை விலகும். நம்மளுடைய கர்ம வினை விலகும். புனர்பூசம் நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது சார்.
குருமார்களுக்கு பாத பூஜை பண்ணணும். இல்லைன்னா நம்முடைய முத மூத்தவர், நம்முடைய அண்ணன், குடும்பத்தில் கஷ்டப்படுற அண்ணன், அவங்களுக்கு பாத பூஜை பண்ணணும். கர்ம வினை அகலும். பூச நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது சார் அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள முதியோர்கள், முன்னோர்கள் அவங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு அந்த தர்ப்பணம், சாந்தி, அந்த பரிகாரம்லாம் கரெக்டாக கொடுத்துடணும். சார் நான் அவங்களுக்கெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்ருக்கேன் சார் அப்படி இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், வடலூரில் உள்ள வள்ளலார் சபைக்கு சென்று அரிசி தானம் கொடுக்கணும். ஆயில்யம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது சார். ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்று உழவார பணி செய்யணும். அப்படி இல்லையா திருநங்கைகள் திருநங்கைகள் வாழக்கூடிய விழுப்புரத்துக்கு பக்கத்தில் உள்ள அங்கே உள்ள ஒரு கிராமம் இருக்கிறது. திருநங்கைகளுக்கே ஒரு கிராமம் இருந்து வருட வருடம் அங்கே அங்கே திருவிழாவை கொண்டாடுவாங்க. என்னமோ ஒரு ஊர் பேர் மறந்து போச்சு. அந்த ஊருக்கு சென்று நீங்கள் அங்கே அங்கே தரிசனம் செய்ய வேண்டும். அடுத்து மக நட்சத்திரம். உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக மக நட்சத்திரம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக முன்னோர்கள் தர்ப்பணம் கரெக்டாக கொடுக்கணும். காலபுருஷனுக்கும் பத்தாவது நட்சத்திரம் அது. முன்னோர்கள் தர்ப்பணம் கரெக்டாக கொடுக்கணும். தர்ம சாந்தியை கொடுக்கணும். கரெக்டாக அவங்க வழிபடணும். அதை பண்ணினாவே உங்களுக்கு கர்ம வினை குறையும். அப்படி இல்லைன்னா அமாவாசை வரும் நாளில் கொடுமுடி மகுடேஸ்வரர் கோவிலுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பானதொரு உங்களுக்கு அந்த கர்ம வினை விளையும். பூர நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வந்துச்சுன்னா கன்னி பெண்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கணும். இயலாத கன்னி பெண்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கணும். கர்ம வினை விலகும். உத்திர நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வந்துச்சுன்னா தந்தையாருக்கு பாத பூஜை பண்ணணும். கரெக்டாக தர்ப்பணம் கொடுக்கணும். இதை கொடுத்து வந்தாலே உங்களுக்கு கர்ம வினை விலகும். அஸ்த நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னுடைய தாயாரை பூஜிக்க வேண்டும். தாயார் வழி உறவில் உள்ள தாயார் மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு பாத பூஜை பண்ணணும்.
சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வந்துச்சுன்னா முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை நாளில் உழவார பணி செய்யணும். அங்கே கஷ்டப்பட்டு நம்மளுடைய வேர்வை சிந்து நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா கர்ம வினை விலகும். சுவாதி நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வந்துச்சு அப்படின்னா, கர்ம நட்சத்திரமாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அநாத பிணங்களை எடுத்து அடக்கம் செய்யும் நபர்களுக்கு உதவ வேண்டும். விசாகம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வந்தால் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று, பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வெளியில் யாசகம் கேட்டு யாசகம் கேட்டு அந்த அதில் வரும் காசை எடுத்து உணவுகள் வாங்கி பல பேருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கர்ம வினை விலகும். அடுத்து அனுசம் நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தர்ப்பணங்களை கரெக்டாக கொடுக்கணும். சனியினுடைய நட்சத்திரம். ஆக உங்களுக்கு அப்படி பண்ணும் பொழுது சிறப்பானதொரு கர்ம வினை உங்களுக்கு விலகிடும். அடுத்து கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன இந்த புதனுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து இந்த விழுப்புரத்துக்கு பக்கத்தில் உள்ள திருநங்கை கிராமத்துக்கு அந்த கூத்தாண்டவர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட வேண்டும். அங்கே உதவிகள் செய்ய வேண்டும். செய்தீர்களே ஆனால் கர்ம வினை உங்களுக்கு விலகும். அடுத்து மூல நட்சத்திரம் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அது பத்தாவது நட்சத்திரமாக உங்களுக்கு வந்துச்சுன்னா மனம் பித்து பிடித்து போனவர்களுக்கு உதவ வேண்டும். உதவுனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கர்ம வினை விலகும். பூராட நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், கன்னி பெண்களுக்கு திருமணம் இயலாதவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கலாம். எங்களுக்கு அவ்வளோ தூரம் பணம் பணங்காசு இல்லையா அப்படின்னா திருவனைக்காவல் சென்று ஜம்புகேஸ்வரர் கோவிலுக்கு உழவார பணி செய்யணும். இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கர்ம வினை விலகும். அடுத்து உத்திராடம், தந்தையார் இருந்தார்னா அவருக்கு பாத பூஜை பண்ண வேண்டும். எனக்கு தந்தையார் இல்லை சார் அப்படின்னா பிள்ளையார்பட்டி விக்னேஸ்வரர் கோவிலுக்கு சென்று உழவார பணி செய்யணும். கர்ம வினை விலகும்.
திருவோணம் நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? தாயாருக்கு பாத பூஜை பண்ண வேண்டும். அப்படி இல்லையா பால் கலந்த சாதத்தை திங்களூர் சந்திரன் கோவிலுக்கு சென்று உழவாரப்பணி செய்து அங்கே உள்ளவர்களுக்கு வணங்க வேண்டும். கர்ம வினை விலகும். அவிட்டம் நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக கர்ம நட்சத்திரமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் முருகன் கோவிலுக்கு உழவாரப்பணி செய்ய வேண்டும். அது எந்த முருகன் கோயிலாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை நாளை சென்று உழவாரப்பணி செய்தீர்களேயானால் கர்ம வினை விலகும். கர்ம வினை விலகும். அடுத்து சதயம் நட்சத்திரம் உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது அப்படின்னா நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் இருந்தால் அவங்களுக்கு பாத பூஜை செய்ய வேண்டும். செய்தால் கர்ம வினை விலகும். அப்படி இல்லைன்னா ராஜராஜ சோழன் கோவிலுக்கு சென்று உழவார பணி செய்தீர்களேயானால் கர்ம வினை விலகும். பூரட்டாதி நட்சத்திரம் பத்தாவது நட்சத்திரமாக உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தன்னுடைய முன்னோர்கள், தன்னுடைய அண்ணன்கள், குருமார்கள் இவர்களை வழிபடணும், பாத பூஜை பண்ணணும். குருமார்களுக்கு பாத பூஜை பண்ணணும். இல்லைன்னா குபேரன் கோவிலுக்கு சென்று உழவார பணி செய்யணும். உத்திரட்டாதி உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வந்துச்சுன்னா சனி பகவான் நட்சத்திரமே உங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக வந்தால் கரெக்டாக தர்ப்பணத்தை கொடுக்க வேண்டும். திதிகளை கரெக்டாக கொடுக்கணும். இதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் கர்ம வினை விலகி நல்லாயிருக்கும். ரேவதி நட்சத்திரம் நான் முன்பு சொன்னது போலவே புதனுடைய நட்சத்திரக்காரர்கள் அனைவரும் கூத்தாண்டவர் கோவிலுக்கு சென்று அங்கே பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். செய்தாங்கன்னா கர்ம வினை உங்களுக்கு விலகும். நீங்கள் சார் எனக்கு இந்த நட்சத்திரம் பத்தாவது நட்சத்திரம் தெரியாது சார், எங்களுக்கு வந்து கர்ம வினை விலகணும் சார் அப்படின்னாவே நீங்கள் கண்டிப்பாக முதியவர்களுக்கு பாத பூஜை பண்ணுறது, முதியவர்களிடம் ஆசி வாங்கிறது, நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு, துப்புரவு தொழிலாளர்களுக்கு, இப்படி சனியினுடைய காரகத்துவத்தில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் நீங்கள் உதவுனீங்கனாவே கண்டிப்பாக கர்ம வினை விலகும். நன்றி, வணக்கம். இந்த இதில் வந்து உங்களுக்கு குறைகள் இருந்துச்சுன்னா என்னுடைய அலைபேசி எண் கீழே வரும், நீங்கள் அதை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.